பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி பண்ணி 2,79,000 தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட நம்ம கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி 2010 மாடல், 2 ஓனர் வண்டிங்க. 63,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,99,000 தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன டிஃப்ரெண்டில் வேணால் முடிச்சு கொடுக்கலாங்க. 2016 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. VXI petrol வேரியண்ட்டுங்க. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. சிங்கிள் ஒரே ஓனர் வண்டி, 66,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க, டீசல் வண்டிங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,85,000 ரூபா கேட்குறாங்க. வாங்க, ஸ்ரீ CHENDUR AGENCY car consulting திருப்பூருங்க. நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கோவில் பஸ் ஸ்டாண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு 700 மீட்டரில் பாதகர் பிராங்கோவில் இருக்குங்க. பாதகர் பிராங்கோவிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம கன்சல்டிங் இருக்குது. நம்ம கன்சல்டிங்கில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியுமே சேல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். கொண்டு வந்து கொடுக்குறது அப்படியே சேல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கன்சல்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே எல்லா வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் இருக்குது. ஒரு 20,000 ரூபா கட்டி எடுக்கிற மாதிரி வண்டியும் இருக்குதுங்க. 50,000 கட்டி எடுக்கிற மாதிரி வண்டி இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க. உங்கள் பேப்பரெல்லாம் நல்லா கரெக்டாக கரண்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த இதுவும் இல்லாமல் ஒரு 4 நாள் 5 நாளுக்குள்ளே லோன் பண்ணி கொடுத்துருவோங்க. நம்ம கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வண்டி ஸ்டாக் இருக்குதுங்க. இப்போதைக்கு வந்து ஒரு 10-15 வண்டி வீடியோவில் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னிங்க, 2011 மாடலுங்க. 2 ஓனர் வண்டி, 90,000 கிலோமீட்டர் ஓடுக்கு, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, எக்ஸலுங்க. வண்டி கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இன்ஜின் ஏசி ஒர்க்கிங்கு, பவர் விண்டோ, ஃபாஸ்டாகிங்கு எல்லாமே நல்லா இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. இன்டீரியர் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. டூயல் ஏர் பேக் வந்துருங்க. ஏர் பேக்கு ABS வந்துருங்க. Mirror adjustment, electronic mirror adjustment வந்துருங்க. அந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,25,000 கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட நம்ம கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்தீங்கன்னா இப்போ ப்ரைவேட் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. ஒரு 2-2.25 வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க. 2013 மாடலுங்க. 2 ஓனர் வண்டி, VXI petrol வேரியண்ட்டுங்க. 67,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அலாய் வீல்லாம் போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குது. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குங்க. இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குது பாருங்கள். லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா power window, fast steering, central lock with ரிமோட்டோட வந்துருங்க. ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4,25,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் பண்ணி கொடுக்கலாங்க. ஒரு 3லேருந்து 3.5க்குள்ளே பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க இந்த வண்டிக்கு. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க. 2016 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. VXI petrol வேரியண்ட்டுங்க. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. சிங்கிள் ஒரே ஓனர் வண்டி, 66,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. கிரே கலருங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80% இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நீட்டாக இருக்குங்க. லெதர் சீட் கவர் போட்டு வச்சுருக்காங்க. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. இன்டீரியர் நீட்டாக இருக்குது. Touch screen, Android music system touch screen போட்டு வச்சுருக்குங்க. ஏசி ஒர்க்கிங் நல்லாயிருக்கு.
மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்கில் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும் இந்த வண்டிக்கு. எல்லா ஆப்ஷன் இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,49,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு ஒரு 4 லட்சத்துலேருந்து 4,50,000 ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு 5 லட்ச ரூபா வரைக்கும் கூட கிடைக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் வாங்கி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வாங்கி கொடுத்துடலாம். நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா i20 sports வேரியண்ட்டுங்க. 2017 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, 86,000 கிலோமீட்டருக்கு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 70 to 80% இருக்குதுங்க. வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. லெதர் சீட் கவர் போட்டு வச்சுருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நல்லா இருக்குங்க. Mirror adjustment, electronic mirror adjustment வந்துருங்க. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க. AC working, climate control AC வந்துருங்க. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. Engine working, AC, power window, power steering, central lock with remote அத்தனையும் வந்துடும். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,49,000 ரூபா கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. 2017 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைருங்க. 2010 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 43,700 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் பர்ஃபெக்டாக இருக்குது. மெக்கானிக் வச்செல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு வண்டியும் சொல்கிற ஒவ்வொரு டைம் சொல்கிறது அதே மாதிரி போல தாங்க. மெக்கானிக் வச்சு நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், பயனீர் டச் ஸ்க்ரீன் செட் போட்டிருக்காங்க. 4 பவர் விண்டோ வந்துருங்க. Power steering, central lock with ரிமோட்டோட வந்துடும். ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குங்க. 2010 சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,20,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் ஒரு 2, 2.25 வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாங்க. இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா i10 sports வேரியண்ட்டுங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி, 2010 மாடல், 2 ஓனர் வண்டிங்க. 63,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டி கண்டிஷன்லாம் பாருங்க, அலாய் வீல் பாருங்க, ஸ்போர்ட்ஸ் அலாய் போட்டிருக்காங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குங்க. 60 to 70% இருக்குதுங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், லெதர் சீட் அப்படியே நீட்டாக இருக்குது பாருங்கள். ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. ஆட்டோமேட்டிக் கே ஷிஃப்டிங்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிவிக்குங்க. 2009 மாடல், 2 ஓனர் வண்டிங்க. வெறும் 59,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி கண்டிஷன் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க.
டாப் வேரியண்ட்டுங்க. வண்டியோட condition AC working, central lock with remote அத்தனையுமே வந்துடும். இதில் ஏர் பேக் வந்துருங்க, டூயல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ்ஸு. இன்டீரியர்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்குது பாருங்களேன். ஏதாவது சீட் கவர் போட்டு வச்சுருக்காங்க. ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. ஆட்டோமேட்டிக் ப்ளஸ் மேனுவலுமே யூஸ் பண்ணிக்கலாம். 2009 மாடல் வண்டிங்க, 2 ஓனரு. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குங்க. வெறும் 59,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. ஆட்டோமேட்டிக் ப்ளஸ் மேனுவலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 2.25 வரைக்கும் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துர்லாங்க. இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி சியாஸுங்க. 2014 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ZXiங்க, top end variant, petrol வண்டிங்க. வண்டி கண்டிஷனாக சூப்பராக இருக்குங்க. 76,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்து வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% இருக்குங்க. Air bag, ABS, alloy wheel, steering mount audio control அத்தனையும் வந்துருங்க. கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி எல்லாமே வந்துடும். டாப் வேரியண்ட்டுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா touch screen set, reverse camera எல்லாமே வந்துருங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5,49,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 4.50 வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஈகோங்க. நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க, ஈகோ வேணும் வேணும்னு. இப்போ வண்டி வந்துருக்குங்க. சில்வர் கலர், சிங்கிள் ஓனர் வண்டி தான், ஒரே ஓனர் வண்டி தான். நம்பர் பேன்சி நம்பருங்க, 7272 ஃபேன்சி நம்பரு. 85,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. பெட்ரோல் மாதிரி பியூர் பெட்ரோல் மட்டும்தான். பின்னாடி வேணால் லக்கேஜ் வேணால் ஃபுல்லாக வச்சுக்கலாம். 5 சீட்டர் வண்டி.
ஏசி ஒர்க்கிங்க.
ஏசிலாம் நல்லா ஏசிலாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,45,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு 2,50,000 ரூபா வரைக்கும், 50லேருந்து 2.75 வரைக்கும் பேங்க் லோன் வாங்கி கொடுக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு பேங்க் லோன் வாங்கி கொடுக்கலாம். நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஏ ஸ்டாருங்க. 2010 மாடல், ஓனர் மட்டும் 3 ஓனர் ஆயிடுச்சுங்க. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குதுங்க. VXI வேரியண்ட்டுங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80% இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லா இருக்குதுங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்கு. ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குங்க. ஃபார் விண்டோ 2 ஃபார் விண்டோ வந்துடும். Power window power steering எல்லாமே வந்துருங்க. வண்டி கண்டிஷன்லாம் நீட்டாக இருக்குது. 2010 மாடல், 3 ஓனர் வண்டிங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,99,000 ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் வேணால் முடிச்சு கொடுக்கலாங்க. லோன் பார்த்தீங்கன்னா திருப்பூருக்குள்ளே வந்து ஒரு 1 1.25 வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க.
நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i10 Magna 2009 model, 2 owner வெஹிக்கிளுங்க. Power steering, power window, சென்ட்ரல் லாக்கு வித் ரிமோட் கீயோடு வந்துடுங்க. வண்டி சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. இன்டீரியர்லாம் நல்லா இருக்குங்க, பார்த்துக்கோங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எந்த நல்லா நீட்டாக தான் இருக்குங்க. பாடி மட்டும் கொஞ்சம் கிராச்சஸ் இருக்குங்க, அதை ரெடி பண்ணி தந்துடுவாங்க. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.5 சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி கூட பேசி வாங்கி தரலாம்.
நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைருங்க. 2009 10 ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர் வண்டிங்க, ஒரே ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இதில் 35,000 மென்ஷன் ஆகிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 95,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. வண்டி கண்டிஷன்லாம் நீட்டாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்குது. 4 பவர் விண்டோ வந்துருங்க. Power window, power steering, central lock with ரிமோட்டோட வந்துடும். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி பண்ணி 2,79,000 ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கூட நம்ம கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாங்க. லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சபாரிங்க. டாட்டா சபாரி 2011 மாடல், 3 ஓனர் வண்டிக்கு வெறும் 79,000 கிலோமீட்டர் ஓடுது. நீங்கள் வண்டி செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து வேணாலும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். டயர் பார்த்தீங்கன்னா 4 டயரும் புது டயர் போட்டு வச்சுருக்காங்க. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்கும். ஓனர் மட்டும்தான் 3, மற்றபடி வண்டி கண்டிஷன்லாம் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குதுங்க. 7 சீட்டர் வண்டி. ரூஃப் ஏசி வந்துருங்க. பேக்கில் பேக் ஏசி, ரூஃபில் ஏசி வந்துடும். ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலாய்வில் வந்துருங்க. டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் நல்லாயிருக்கு. 2011 டாப் அண்ட் வேரியங்க, டீசல் வண்டிங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,85,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி நம்ம வாங்கி கொடுத்துர்லாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வாங்கி கொடுக்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா ஃபார்ச்சுனர் 4x4ங்க, டாப் வேரியண்ட்டுங்க. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குங்க. 2011 மாடலுங்க. 1,78,000 கிலோமீட்டர் ரோடு இருக்குது. டீசல் வண்டிங்க. வண்டி கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்குதுங்க. 4x4, air bag, ABS, alloy, steering mount audio control, roof AC, 7 seater வண்டிங்க. Climate control AC, touch screen set எல்லாமே வந்துருங்க. எலக்ட்ரானிக் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். 2011 மாடலுங்க. 4 ஓனர் வண்டி, ஓனர் மட்டும் 4 ஓனர் ஆயிடுச்சுங்க. வண்டி கண்டிஷன் நல்லா இருக்குது. 1,78,000 கிலோமீட்டர் ஓடு இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11,50,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா கஸ்டமர் வாசல் நேரில் வச்சு பேசி முடிச்சுக்கலாங்க. எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு பெஸ்ட்டாக பேசி முடிச்சு தரேங்க.